Sri Ganesh Ashtakam. एकदन्तं महाकायं तप्तकाञ्चनसन्निभं लम्बोदरं विशालाक्षं वन्देऽहं गणनायकम्।
பொருள்:
ஒற்றை தந்தத்தை உடையவரே, பெரிய உடலை உடையவரே, பொன்னிறம் உடையவரே, தொப்பை கணபதியே, விசாலமான பார்வையை உடையவரே, கணங்களின் தலைவனாக விளங்கக்கூடிய கணபதியே, உங்களை வணங்குகிறேன்.
मौञ्जिकृष्णाजिनधरं नागयज्ञोपवीतिनं बालयण्डुविलसन्मौलिं वन्देऽहं गणनायकम्।
பொருள்: முஞ்சா புல் எனப்படும் புல், கிருஷ்ணார்ஜுனம் ஆகியவற்றை ஆபரணமாக அணிந்தவரே, நாகத்தை பூணூலாக அணிந்தவரே, தலையில் சந்திரனைச் சூடிக்கொண்டிருப்பவரே, கணங்களின் தலைவனாக விளங்கக்கூடியவரே, உங்களை வணங்குகிறேன்.
अम्बिका हृदयानन्दं मातृभिः परिपालितं भक्तप्रियं मदोन्मत्तं वन्देऽहं गणनायकम्।
பொருள்: அம்பிகையின் மனதை மகிழ்விக்கக்கூடியவரே, பக்தர்களின் அன்பு கொண்டு காப்பாற்றக்கூடியவரே, கணங்களின் தலைவனாக இருக்கக்கூடியவரே, உங்களை வணங்குகிறேன்.
चित्ररत्नविचित्राङ्गं चित्रमाला विभूषितं चित्ररूपधरं देवं वन्देऽहं गणनायकम्।
பொருள்: பலவிதமான ரத்தினங்களையும் மாலைகளையும் அணிந்த அலங்காரமாக காட்சி தருபவரே, பலவித ரூபங்களில் அருள்பவரே, கணங்களின் தலைவனே, உங்களை வணங்குகிறேன்.
गजवक्त्रं सुरश्रेष्ठं कर्णचामरभूषितं पाशाङ्कुशधरं देवं वन्देऽहं गणनायकम्।
பொருள்:
யானை முகம் கொண்டவரே, தேவர்களுக்கெல்லாம் முதல்வனாக செவிகளை விசிறிகளைப் போல் அசைப்பவரே, பாசம் அங்குசம் ஆகியவற்றை கைகளில் ஏந்தியவரே, கணங்களின் தலைவனே, உங்களை வணங்குகிறேன்.
मूषिकत्तममारुह्य देवासुर महाहव यद्दुकामं महावीर्यं वन्देऽहं गणनायकम्।
பொருள்: தேவ அசுர போரின் போது மூசிக வாகனத்தில் வந்து போர் புரிந்து வெற்றி பெற்றவரே, சிறந்த பராக்கிரமத்தை உடையவரே, கணங்களின் தலைவனே, உங்களை வணங்குகிறேன்.
यक्षकिन्नरगन्धर्व सिद्धविद्याधरैः सदा स्तूयमानं महात्मानं वन्देऽहं गणनायकम्।
பொருள்:
யட்சர், கின்னரர், கந்தர்வர், சித்தர், பண்டிதர்களால் சதா சர்வகாலமும் பூஜிக்கப்படுபவரே, பெரியவரே, கணங்களின் தலைவனான உங்களை வணங்குகிறேன்.
सर्वविघ्नकरं देवं सर्वविघ्नविवर्जितं सर्वसिद्धिप्रदातारं वन्देऽहं गणनायकम्।
பொருள்:
அனைத்து விதமான துன்பங்களையும் தகர்ப்பரே, அனைத்து தடைகளையும் விலக்குபவரே, அனைத்திலும் வெற்றியைத் தருபவரே, கணங்களின் தலைவனான உங்களை வணங்குகிறேன்.
கணாஷ்டகம் இதம் புண்ணியம் பக்திதோயः பட்டேன்னரः விமுக்தः சர்வ பாபாப்யோ ருத்ரலோகம் ச கச்சதி.
நூல் பயன்: இந்த கணேச அஷ்டகம் மகா புண்ணியம் நிறைந்ததாகும். பக்தியோடு இதை பாராயணம் செய்து கணேசரை துதிப்பவர்களுக்கு அனைத்து காரியங்களிலும் வெற்றி கிடைக்கும். எல்லா பாவங்களிலிருந்தும் விடுதலை பெற்று சகல நலன்களும் பெறுவார்கள் என்பதில் சந்தேகமில்லை.